நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பருக்கு எளியவளே போற்றி. ஓம் அமரரை காப்பவளே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் தாயே போற்றி. ஓம் அருள் நிறை அன்னையே போற்றி. ஓம் அருளை பொழிபவளே போற்றி. ஓம் ஆதாரமானவளே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி. ஓம் இணையில்லா நாயகியே போற்றி. ஓம் இல்லாமை ஒழிப்பாய் போற்றி. ஓம் இடவந்தோன் துணையே போற்றி. ஓம் ஈர மனத்தினலே போற்றி. ஓம் இணையற்றவளே போற்றி. ஓம் ஈஸ்வரன் துணையே போற்றி. ஓம் உக்ரரூபம் கொண்டவளே போற்றி. ஓம் உன்மத்தின் கரம் பிடித்தாய் போற்றி. ஓம் உள்ளொளியாய் ஒளிர்பவளே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் என் கரம் கொண்டவளே போற்றி. ஓம் எலுமிச்சை மாலை அணிபவளே போற்றி. ஓம் ஏழுலகும் வென்றவளே போற்றி. ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஒளிமணி தீபத்தாயே போற்றி. ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி. ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் கவலையை தீர்ப்பவளே போற்றி. ஓம் காருண்ய மனம் படைத்தவளே போற்றி. ஓம் காளியே நீலியே போற்றி. ஓம் கபாலியை மணந்தவளே போற்றி. ஓம் காவல் நிற்கும் கண்ணியே போற்றி. ஓம் கிரிராஜன் மகளே போற்றி. ஓம் கிருஷ்ண சகோதரியே போற்றி. ஓம் குமரனை பெற்றவளே போற்றி. ஓம் குறுநகை கொண்டவளே போற்றி. ஓம் குங்கும நாயகியே போற்றி. ஓம் குளம் விளங்க செய்தவளே போற்றி.
ஓம் கிரியாசக்தி நாயகியே போற்றி. ஓம் கோள்களை வென்றவளே போற்றி. ஓம் சண்டிகேஸ்வரியே போற்றி. ஓம் சர்வசக்தி படைத்தவளே போற்றி. ஓம் சந்தனத்தில் குளிர்பவளே போற்றி. ஓம் சர்வ அலங்கார பிரியையே போற்றி. ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி. ஓம் சங்கரன் துணைவியே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் சிவன் கரம் பிடித்தவளே போற்றி. ஓம் சிங்காரவல்லியே போற்றி. ஓம் சிம்மவாகன நாயகியே போற்றி. ஓம் ஷியாமல நிறத்தாலே போற்றி. ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி. ஓம் செவ்வண்ண பிரியையே போற்றி. ஓம் ஜெய ஜெய துர்கா தேவியே போற்றி. ஓம் ஜோதி சொரூபமானவளே போற்றி. ஓம் ஞானம் அருளும் செல்வியே போற்றி. ஓம் ஞானக்கனல் கொண்டவளே போற்றி. ஓம் ஞாலம் காக்கும் நாயகியே போற்றி. ஓம் தயாபரியே தாயே போற்றி. ஓம் தெருவெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் தீமையை அழிப்பாய் போற்றி. ஓம் துஷ்ட நிக்கிரகம் செய்பவளே போற்றி. ஓம் துர்கா பரமேஸ்வரியே போற்றி. ஓம் நன்மை அருள்பவளே போற்றி. ஓம் நவசக்தி நாயகியே போற்றி. ஓம் நவகோணத்தில் உறைபவளே போற்றி. ஓம் நிமலையே விமலையே போற்றி. ஓம் நிலாபிறை சூடியவளே போற்றி. ஓம் நிறை செல்வம் தருவாய் போற்றி. ஓம் நின்னடி பணிந்தோம் போற்றி. ஓம் பக்தருக்கு அருள்பவளே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் பைரவியே தாயே போற்றி. ஓம் பயத்தை போக்குபவளே போற்றி. ஓம் பயங்கிரி சங்கரியே போற்றி.
ஓம் பார்வதி தேவியே போற்றி. ஓம் புவனம் படைத்தவளே போற்றி. ஓம் புண்ணியம் மிக்கவளே போற்றி. ஓம் பூவண்ணன் தங்கையே போற்றி. ஓம் மகிஷாசுரமர்த்தினியே போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி. ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி. ஓம் மங்கையர்க்கரசியே போற்றி. ஓம் மகமாயி தாயே போற்றி. ஓம் மாதர் தலைவியே போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி. ஓம் மாணிக்கவல்லியே போற்றி. ஓம் மாயோன் தங்கையே போற்றி. ஓம் முக்கனி நாயகியே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி. ஓம் முக்கண்ணன் தலைவியே போற்றி. ஓம் மூல பரம்பொருளே போற்றி. ஓம் மூவுலகம் ஆள்பவளே போற்றி. ஓம் யசோதை புத்திரியே போற்றி. ஓம் யமபயம் போக்குபவளே போற்றி. ஓம் ராகு கால துர்க்கையே போற்றி. ஓம் ரௌத்திரம் கொண்டவளே போற்றி. ஓம் வல்லமை மிக்கவளே போற்றி. ஓம் வாழ்வருளும் அம்மையே போற்றி. ஓம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. ஓம் வீர நெஞ்சத்தவளே போற்றி. ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகு தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு காலத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன். தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே.
ராகு தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு காலத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன். ராகு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. உலக ஈன்றவள் Durga உண்மையானவள், வாழ்வு மாணவள் Durga வாக்குமானவள், வாழி நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள், தாழ்வு அற்றவள் Durga தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலக ஈன்றவள் Durga உண்மையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் எந்தன் நித்தியானவள். தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலக ஈன்றவள் Durga உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் Durga நித்யானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. செம்மையானவள் Durga ஜபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் Durga இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் Durga உடலுமானவள், உலகமானவள் எந்தன் உடமையானவள், பயிருமானவள் Durga படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே, பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
துன்பமற்றவள் Durga துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் Durga அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் Durga குழந்தையானவள், குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, திருவுமானவள் திருசூழிமாயவள், திருநீற்றில் நின்றிட என்னுள் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. ராகு தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய durga. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய durga. சர்வசக்தி ஜெய durga. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய durga. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய durga. சர்வசக்தி ஜெய durga. படைப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய durga. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய durga. சர்வசக்தி ஜெய durga. சர்வசக்தி ஜெய durga.